ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்மோடு பழகுகிற, நம்மோடு கூட என்றென்றைக்கும் நிற்பேன் என்று வாக்கு பண்ணுகிற அநேகர் நம்மை விட்டு மாறி போவதற்கான காரணம் என்ன தெரியுமா? எபிரேய நிருபத்தில் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. எபிரேய நிருபாக்கியோன் மூன்று காரியங்களை இந்த வசனங்களிலிருந்து நமக்கு புத்தியாக சொல்லித் தருகிறார். கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை கைவிடுவதுமில்லை, உன்னை விட்டு விலகுவதுமில்லை. 2, நான் பயப்படேன், கர்த்தர் எனக்கு துணை. 3, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனிதர்கள் எல்லாரும் நம்மை கைவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சாதாரணமாக மனிதர்கள் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்போடு இருக்கும் பொழுது சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் என்றைக்கும் உங்கள் கூட இருப்பேன், ஒரு நாளும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்று அவர்கள் சொல்லுவதுண்டு. நான் உங்களிடமாக இன்று கேட்கிறேன், அப்படி சொன்னவர்கள் இன்று உங்களோடு கூட இருக்கிறார்களா? நான் ஓப்பனாக சொல்லட்டும், இருக்க மாட்டார்கள். நம்மோடு கூட பழகின அநேகர் நம்மை விட்டு மாறி போய்விட்டார்கள். மனிதர்கள் ஏன் நம்மை கைவிடுகிறார்கள் தெரியுமா? கைவிடாத ஒருவர் உண்டு என்று நாம் அறிந்து கொள்வதற்காக, நாம் புரிந்து கொள்வதற்காக. மருத்துவ உலகம் கைவிடுகிறது ஏன் தெரியுமா? கைவிடாத ஒரு தெய்வம், எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற அருகாமையில் இருக்கிற ஒரு தெய்வம் உண்டென்று அறிந்து கொள்வதற்காகத்தான். அவருடைய தழும்புகள் நம்மை சுகமாக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான். தூரமாயிருக்கிற ஒரு ஆண்டவரை அல்ல நான் உங்களிடம் பேசுகிறது, சமீபமாயிருக்கிற ஒரு தெய்வம். வேதம் சொல்லுகிறது, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். உங்கள் சமீபமாயிருந்து உங்களை மார்போடு சேர்த்து அணைத்து பிடித்து உங்களை நடத்துகிற நல்ல ஒரு ஆண்டவர் உங்களுக்கு உண்டு என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. கர்த்தர் இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you.